பழங்கள் உடலுக்கு தேவையான பல முக்கிய சத்துக்களை வழங்கும் இயற்கை உணவுகள். அவற்றின் முக்கியமான பயன்கள்: ஒன்று, உடல் நலத்திற்கு தேவையான சத்துக்கள். விட்டமின்கள், vitamin C, vitamin A, vitamin E போன்றவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மினரல்கள், பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம் எலும்பு, இதயம், தசை நலம் காக்கும். நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கும். இரண்டாம், நோய் தடுப்பு. ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் மூலம் புற்றுநோய், இதய நோய், நீரிழிவு போன்றவற்றின் அபாயத்தை குறைக்கும். காய்ச்சல், சளி போன்ற தொற்றுகள் விரைவில் குணமாக உதவும். நொன் உடல் எடை கட்டுப்பாடு. குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து உள்ளதால் எடை குறைக்கும் முயற்சியில் உதவும். நான்கு, தோல் மற்றும் முடி நலம். விட்டமின் சி, ஏ போன்றவை தோலை இளமையாகவும் பிரகாசமாகவும் வைத்துக் கொள்ளும். முடி உதிர்தல் குறைந்து ஆரோக்கியமான வளர்ச்சி பெற உதவும். ஐந்து, ஆற்றல் மற்றும் ஈரப்பதம். இயற்கை சர்க்கரை ஃப்ருக்டோஸ் உடனடி ஆற்றலை தரும். அதிக நீர் உள்ளடக்கம் உடலை ஈரப்பதமாக வைத்திருக்கும். உதாரணம், மாம்பழம் விட்டமின் ஏ நிறைந்து பார்வை திறனை மேம்படுத்தும். ஆரஞ்சு விட்டமின் சி நிறைந்து நோய் எதிர்ப்பு சக்தி தரும். வாழைப்பழம் பொட்டாசியம் அதிகம், இதய நலம், தசை வலிமை. திராட்சை ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம், இரத்த ஓட்டம் மேம்பாடு. இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதுளை பொமெக்ரனேட் பல ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட ஒரு சிறந்த பழம். இதன் முக்கிய பயன்கள்: ஒன்று, இரத்தத்தை சுத்தப்படுத்தும். மாதுளை இரத்தத்தை சுத்தப்படுத்தி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. இரண்டு, இதயம் ஆரோக்கியம். கொலஸ்ட்ரால் குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்கும். மூன்று, நோய் எதிர்ப்பு சக்தி. வைட்டமின் சி நிறைந்ததால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். நான்கு, சரும அழகு. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக உள்ளதால் சருமம் பிரகாசமாகவும் இளமையாகவும் இருக்கும். ஐந்து, செரிமானம் மேம்பாடு. நார்ச்சத்து அதிகமுள்ளதால் மலச்சிக்கல் குறையும். ஆறு, புற்றுநோய் தடுப்பு. சில ஆராய்ச்சிகள் மாதுளை புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவுகிறது என்று கூறுகின்றன. ஏழு, சோர்வு குறைப்பு. இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் உடல் சோர்வு மற்றும் பலவீனத்தை குறைக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆப்பிள் பழத்தின் பயன்கள். ஆப்பிள் ஒரு சத்தான, சுவையான, ஆரோக்கியமான பழமாகும். இதில் உள்ள வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் உடலுக்கு பல நன்மைகள் தருகின்றன. முக்கிய நன்மைகள்: ஒன்று, இதயம் ஆரோக்கியம். ஆப்பிளில் உள்ள பாலிஃபெனால்கள், பாலிஃபெனால்ஸ் மற்றும் பெக்டின் நார், பெக்டின் ஃபைபர் கொழுப்பு அளவை குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. இரண்டு, மலச்சிக்கல் தீர்க்கும் நார்ச்சத்து டேட்ரி ஃபைபர் அதிகமாக உள்ளதால் குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கலை சரி செய்ய உதவுகிறது. மூணு, உடல் எடை கட்டுப்பாடு. குறைந்த கலோரி, அதிக நார் என்பதால் விரைவில் பசியை அடக்கி எடை குறைக்க உதவுகிறது. நாலு, நோய் எதிர்ப்பு சக்தி. வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. ஐந்து, மூளை ஆரோக்கியம். நினைவாற்றலை மேம்படுத்தும் கெர்செட்டின், குவர்செட்டின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் உள்ளது. ஆறு, இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. நார்ச்சத்து மற்றும் பாலிபினால்கள் இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுகின்றன. ஏழு, பல் மற்றும் எலும்பு வலிமை. கல்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் பல் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்தும். சாப்பிட சிறந்த நேரம் காலை உணவுக்கு முன்னர் அல்லது இடைவேளையில் சாப்பிடலாம். தவிர்க்க வேண்டியது அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. அதிக நார்ச்சத்து சிலருக்கு வயிற்று பிரச்சனை தரலாம். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு பழத்தின் முக்கிய பயன்கள். ஒன்று, விட்டமின் சி நிறைந்தது. உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரண்டு, தோல் ஆரோக்கியம். சுருக்கங்கள், கரும்புள்ளிகள் குறைய உதவும். மினி இதயம் பாதுகாப்பு. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தும். நான் செரிமானத்திற்கு நல்லது. நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் மலச்சிக்கல் குறையும். ஐந்து, எடை குறைக்க உதவும். குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து கொண்டது. ஆறு, புற்றுநோய் தடுப்பு. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் செல்களை பாதுகாக்கும். ஏழு, இரத்த அழுத்த கட்டுப்பாடு. பொட்டாசியம் நிறைந்ததால் இரத்த அழுத்தம் சீராகும். எட்டு, கண் பார்வைக்கு நன்மை. ஆரஞ்சு பழத்தின் மருத்துவ மற்றும் அழகு பயன்பாடுகள். மருத்துவ பயன்பாடுகள். ஒன், காய்ச்சலன் சளி. ஆரஞ்சில் உள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து காய்ச்சல், சளி விரைவில் குறைய உதவும். இரண்டு, கல்லீரல் ஆரோக்கியம். கல்லீரலை சுத்தம் செய்து நச்சுகளை நீக்கும். நான் செரிமான குறைபாடுகள். நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் குடல் சுகாதாரத்தை மேம்படுத்தும். நான்கு, அனீமியா தடுப்பு. இரும்புச்சத்து உட்கொள்ளும் திறனை அதிகரித்து இரத்தச் சோகை குறைக்கும். அழகு பயன்பாடுகள். ஒன்று, தோல் பொலிவு. ஆரஞ்சு சாறு முகத்தில் தடவினால் சுருக்கங்கள், கரும்புள்ளிகள் குறைந்து பொலிவு அதிகரிக்கும். இரண்டு, பிம்பிள் அண்ட் முகப்பரு. ஆரஞ்சு தோலில் உள்ள இயற்கை அமிலம் பாக்டீரியாவை அழித்து பருக்கள் குறைக்கும். மியன்னு முடி ஆரோக்கியம். ஆரஞ்சு சாறு அல்லது தோல் பேஸ்ட் முடியில் தடவினால் பொடுகு குறைந்து மிருதுவாகும். நான நானு தோல் இறுக்கம். ஆரஞ்சு தோல் பவுடர் என் தயிர் சேர்த்து முகமூடி போட்டால் தோல் இறுக்கமாகும். ஐந்து, கை கால் கருமை நீக்கம். ஆரஞ்சு தோல் அண்ட் தேன் கலந்து பூசினால் கருமை குறையும். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனல் like and subscribe பண்ணிக்கோங்க.
திராட்சை பழம் கிரேப்ஸ் பல ஆரோக்கிய நன்மைகள் கொண்டது. அதன் முக்கியமான பயன்கள்: ஒன், உடலுக்கு சக்தி தரும். இயற்கை சர்க்கரை குளுக்கோஸ், ஃப்ருக்டோஸ் நிறைந்ததால் உடனடி ஆற்றல் கிடைக்கும். ரெண்டு, இதயம் ஆரோக்கியம். திராட்சையில் உள்ள பிளாவனாய்ட்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதய நோய்களை குறைக்கும். மிரி செரிமானத்திற்கு நல்லது. நார்ச்சத்து ஃபைபர் அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை தவிர்க்க உதவும். நார் நோய் எதிர்ப்பு சக்தி. வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். ஐந்து, தோலின் முடி ஆரோக்கியம். கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவித்து தோலை இளமையாகவும் முடியை பலமாகவும் வைத்துக் கொள்ள உதவும். ஆறு, கண் பார்வை பாதுகாப்பு. லூடைன் மற்றும் ஜியாக்சந்தின் போன்ற பொருட்கள் கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். ஏழு, நச்சு நீக்கம். உடலில் இருக்கும் நச்சுகளை வெளியேற்ற உதவும். பேரிக்காய் பேர் பல ஊட்டச்சத்து நிறைந்த பழங்களில் ஒன்றாகும். இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் ஆகியவை அதிகம் உள்ளதால் உடலுக்கு பல நன்மைகள் தருகிறது. பேரிக்காய் நன்மைகள்: ஒன்று, செரிமானத்திற்கு நல்லது. பேரிக்காயில் அதிக நார்ச்சத்து உள்ளதால் மலச்சிக்கல் குறையும். இரண்டு, இதய ஆரோக்கியம். பேரிக்காயின் நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதயத்தை பாதுகாக்கும். மென்றி எடை குறைக்க உதவும். குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து இருப்பதால் வயிறு நிறைந்த உணர்வை தருகிறது. நான்கு, நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது. குறைந்த குளுக்கோஸ் குறியீடு லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் இரத்த சர்க்கரை அளவை திடீரென உயரவிடாது. ஐந்து, எலும்பு வலிமை. கால்சியம், மாக்னீசியம், பாஸ்பரஸ் உள்ளதால் எலும்புகள் உறுதியடையும். ஆறு, தோல் அண்ட் முடி ஆரோக்கியம். வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சுருக்கம், கரை, முடி உதிர்வு ஆகியவற்றை குறைக்க உதவும். ஏழு, உடலில் வெப்பத்தை குறைக்கும். பேரிக்காய் தணிவு தன்மை கொண்ட பழமாக கருதப்படுகிறது. பொதுவாக தினமும் ஒரு பேரிக்காய் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. மேலும் பழங்களின் நன்மை மற்றும் மருத்துவ குணங்களை முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கைடஸ் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மேங்கா மாம்பழம் ஒரு சுவையான பழம் மட்டுமல்லாமல் பல ஆரோக்கிய நன்மைகளும் கொண்டது. மேங்கா பழத்தின் முக்கிய பயன்கள்: ஒன்று, விட்டமின் ஏ மற்றும் சி நிறைந்தது. கண் பார்வை, தோல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவும். இரண்டு, நார்ச்சத்து அதிகம், செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது.
மூணு, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ராடிக்கல்களை குறைத்து முதுமையை தாமதிக்கச் செய்கிறது. நான்கு, இரத்தத்தில் இரும்பு சத்து இரத்த சோகையை தடுக்கும். ஐந்து, உடல் எடையை கட்டுப்படுத்த சரியான அளவில் எடுத்தால் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆறு, இதய ஆரோக்கியம். பொட்டாசியம் மற்றும் மேக்னீசியம் உள்ளதால் இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்துக்கொள்ள உதவும். ஏழு, சருமத்திற்கு நல்லது. முகத்தின் பொலிவை அதிகரித்து பிம்பிள் மற்றும் கரும்புள்ளி குறைக்கும். பழுத்த மாம்பழமும் ரைப் மேங்கோ, பச்சை மாம்பழமும் ரா மேங்கோ தனித்தனி நன்மைகள் கொண்டவை. பச்சை மேங்கா உடல் சூட்டை குறைக்கும், வெப்ப காலத்தில் டீஹைட்ரேஷனை தடுக்கும். பழுத்த மேங்கா உடலுக்கு சக்தி தரும், இனிப்பு சுவையுடன் எளிதில் செரிமானமாகும். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் பல சத்துக்கள் மற்றும் உடல்நல நன்மைகள் கொண்டது. அவற்றில் முக்கியமானவை: ஒன், உடலுக்கு ஆற்றல். வாழைப்பழம் கார்போஹைட்ரேட், இயற்கை சர்க்கரை, குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், சூக்ரோஸ் நிறைந்ததால் உடனடி ஆற்றலை தருகிறது. இரண்டு, செரிமானத்திற்கு நல்லது. நார்ச்சத்து, டயட்ரி ஃபைபர் அதிகம் இருப்பதால் மலச்சிக்கல் குறைக்க உதவும். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மூன்று, இதய ஆரோக்கியம். பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய்களை தடுக்கும். நான்கு, எலும்பு வலிமை. கல்சியம் உறிஞ்சுதலை மேம்படுத்தி எலும்புகளை பலப்படுத்தும். ஐந்து, மன அழுத்தம் குறைக்கும். ட்ரிப்டோபான் ட்ரிப்டோஃபான் என்ற அமினோ அமிலம் இருப்பதால் மனநிலை சீராக மன அழுத்தம் குறையும். ஆறு, உடல் எடை கட்டுப்பாடு. வயிறு நிறைந்த உணர்வை தருவதால் அதிகமாக சாப்பிடும் பழக்கம் குறையும். ஏழு, கர்ப்பிணி பெண்களுக்கு பி சிக்ஸ் வைட்டமின் அதிகமாய் இருப்பதால் கர்ப்ப கால வாந்தி, தலை சுற்றல் குறைய உதவும். எட்டு, உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு பயிற்சிக்கு முன்பும் பிறகும் உடனடி ஆற்றல், தசை வலி குறைப்பு. சிறிய குறிப்பு: நீரிழிவு நோயாளிகள் அளவோடு சாப்பிடுவது நல்லது. இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணாச்சி நாராணாச்சி என்பது தமிழில் பைனாப்பிள் என பொருள். அதாவது நீங்கள் கேட்டது அன்னாசி பழத்தின் பயன்கள் என்கிறது. இதோ அதன் பல நன்மைகள் நம்பமான தமிழ் வலைப்பதிவுகள் மற்றும் தகவல்கள் அடிப்படையில் தொகுக்கப்பட்டு. அன்னாசி பழத்தின் பைனாப்பிள் மூல பயன்கள். ஒன்று, செரிமானத்திற்கு உதவும். அன்னாசி பழத்தில் புரோமிலைன் எனும் என்சைம் நிறைந்திருக்கும். இது உரைச்சிரத்தை மென்மையாக செரிக்க உதவி செய்கிறது. குறிப்பாக அசைவ உணவின் பின்பற்றியின் செரிமானத்திற்கு உதவும். மேலும் இது உடலில் வீக்கத்தை குறைக்கும், அழற்சி எதிர்ப்பும் கொண்டது. இரண்டு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பீட்டா கெரோட்டின் மற்றும் பல வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். புற்றுநோய் எதிர்ப்பு சாத்தியத்தையும் ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. நீர், எலும்புகள், இதயம் மற்றும் இரத்த தொடர்பான நன்மைகள். கால்சியம் மற்றும் மாங்கனீசம் உடம்பில் எலும்புகளை வலுவாக்குகிறது.
பொட்டாசியம் அதிகமாக கொண்டதால் இரத்த அழுத்தம் கட்டுப்பட உதவும். சிறுநீரக கற்களை கரைக்கும் சக்தியும் உள்ளது. நான்கு, ஜீரண மற்றும் உடல் நலம் வலுப்படுத்தும். அதிக நீர் மற்றும் நார்ச்சத்து கொண்டதால் உடலுக்கு தண்ணீர் அரைச்சத்தும் பீனாபிளின் உடலில் கலந்த நீரோடை மற்றும் கழிவுகளை குறைக்க உதவும். எடை குறைக்கும் முயற்சியில் உதவும் என விளக்கப்பட்டுள்ளது. ஐந்து, நரம்பு மற்றும் பார்வை தொடர்பான நன்மைகள். வைட்டமின் சி கொலாஜனின் உருவாக்கத்தில் வெகுஜன ஆதரவு அளித்து வலிமையான நரம்பு மற்றும் அழகான சருமத்தை உருவாக்க உதவும். கண் பார்வை மேம்பாடு மற்றும் முதிய வயது பார்வை பிரச்சனைகள் ஏகா முட்டுத்தவிர்ச்சி குறைவாக இருக்கும். ஆறு, பலவித மருத்துவ குறைபாடுகளில் பயன்பாடுகள். தொண்டை வலி மற்றும் தொண்டை கரகரப்பிற்கு வழிகாட்டும் வழிமுறைகள் தகவல்கள் உள்ளன. ஒரு வழிமுறை குறிப்பாக அன்னாசி சாற்றுடன் தேன் கலந்தடித்து உட்கொண்டு குணம் காணலாம். தொப்பையும் கரைக்கும் மஞ்சள் கூழை போன்ற ஜீரண கோளாறும் சரியாக அறியப்பட்டுள்ளன. முக்கிய குறிப்புகள்: அளவுக்கு மிக அதிகம் உட்கொள்ள வேண்டாம். அதிக அன்னாசி உணவில் அடிக்கடி உட்கொள்ளும் போது வயிற்றுப்போக்கு, அலர்ஜி போன்ற பக்க விளைவுகள் ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு கவனம். கருவுற்ற ஆரம்ப காலத்தில் இந்த பழம் விரைவில் மாதவிடாய் ஐ சோம்பல் செய்யலாம் என்பதால் மெதுவாக அல்லது மருத்துவரின் ஆலோசனையின்படி உண்ண வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் அறுதியாக இனப்பெருக்கம் காரணமாக இது சர்க்கரை நோயாளர்களுக்கு அதிகமாக உண்டால் தவிர்க்கப்பட்டது நல்லது. சுருக்கமாக அன்னாச்சி பைனாப்பிள் பல வகையான ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட அற்புத இயற்கை பழம். இது செரிமானம் மேம்படுத்த, நோய் எதிர்ப்பு சக்தி வார்த்த, எலும்புகள் வலுவாக்க, உடலில் நீர் நார்ச்சத்து சேர்க்க, இதயம் மற்றும் இரத்த சீர்திருத்தத்தில் உதவியாக இருக்கிறது. இது ஒரு நிறைந்த ஊட்டச்சத்து கொண்ட ஆங்கில பழமாகும். ஆனால் உடல்நிலைக்கு ஏற்ப அளவுக்குட்பட்டு உட்கொள்ளுதல் மிக முக்கியம். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பப்பாளி பப்பாயா பல ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு பழம். இதன் முக்கிய பயன்கள்: ஒன், செரிமானத்திற்கு உதவும். பப்பாளியில் பபைன் பபைன் எனும் என்சைம் இருப்பதால் உணவு எளிதில் செரிமானமாகிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறது. இரண்டு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வைட்டமின் சி ஏ அதிகம் உள்ளதால் உடல் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். நோய் தோல் ஆரோக்கியம், தோல் பிரகாசமாகவும் இளமையாகவும் இருக்க உதவும். பப்பாளி பேஸ்ட் முகத்தில் பூசினால் பிம்பிள் கரும்புள்ளி குறையும். நானொன், கண் பார்வை பாதுகாப்பு. பீட்டா கரோட்டின் பீட்டா கரோட்டின் அதிகம் இருப்பதால் கண் பார்வை பாதுகாக்கின்றது. ஆய்ந்து, உடல் எடை குறைக்க குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து இருப்பதால் டயட்டில் சேர்க்கலாம். ஆறு, இதய ஆரோக்கியம், கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. ஏழு, புற்றுநோய் தடுப்பு. ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் சத்துக்கள் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவுகின்றன. கவனம், கர்ப்பிணிகள் பச்சை பப்பாளியை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது கருப்பை சுருக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அத்திப்பழம் ஃபிஜி ஒரு சுவையானதும் ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்ததுமான பழம். இதன் முக்கியமான பயன்கள்: ஒன்று, செரிமானத்திற்கு நல்லது. அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கும். குடலின் இயல்பான இயக்கத்தை மேம்படுத்தும். இரண்டு, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இதிலுள்ள பொட்டாசியம் பொட்டாசியம் அதிகமாக இருப்பதால் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த உதவும். மூன்று, எலும்பு ஆரோக்கியம். கால்சியம் மற்றும் மக்னீசியம் நிறைவாக உள்ளதால் எலும்புகள் மற்றும் பற்கள் வலுவாக இருக்கும். நான்கு, இரத்த சோகை தடுக்கும். இரும்புச்சத்து ஐரன் இருப்பதால் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தி அனீமியா தடுக்கும். ஐந்து, இதய ஆரோக்கியம். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதய நோய் அபாயத்தை குறைக்கும். ஆறு, உடல் எடையை கட்டுப்படுத்தும். குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து இருப்பதால் நீண்ட நேரம் பசியை தடுக்க உதவும். ஏழு டாண்ட சருமம் மற்றும் முடி ஆரோக்கியம். விட்டமின் சி, இ இருப்பதால் சருமம் பளபளப்பாகும், முடி வலுவாக வளரும். எட்டு, நோய் எதிர்ப்பு சக்தி. விட்டமின் கனிமஸ்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி பழத்தின் பயன்கள். ஸ்ட்ராபெரி மிகவும் சுவையானதும் ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்ததுமாகும். ஸ்ட்ராபெரியின் முக்கிய நன்மைகள்: ஒன், உடல் நலம். விடமின் சி அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்திருப்பதால் உடலை சுதந்திர மூலக்கூறுகளின் ஃப்ரீ ரேடிகல்ஸ் பாதிப்பிலிருந்து காக்கிறது. இரத்தத்தை சுத்தப்படுத்தும் இயற்கை சக்தி உள்ளது. இரண்டு, இதயம் மற்றும் இரத்த அழுத்தம். ஸ்ட்ராபெரியில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. ஃபைபர் அண்ட் பிளாவனாய்ட்ஸ் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. நொண்டி சரும அழகு. விடமின் சி மற்றும் எலஜிக் அமிலம் சருமத்தை பிரகாசமாக்கி சுருக்கங்கள் வராமல் காக்கிறது. முகப்பரு குறைய உதவுகிறது. நான்கு, எடை குறைப்பு. கலோரி குறைவாகவும் நார்ச்சத்து ஃபைபர் அதிகமாகவும் இருப்பதால் விரைவில் பசியை அடக்கி எடை குறைக்க உதவும். ஐந்து, மூளை ஆரோக்கியம். ஆண்டோசயனின்கள் ஆன்டோசயானைன்ஸ் மூளை செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. ஆறு, நீரிழிவு கட்டுப்பாடு. குறைந்த கிளைசிமிக் இன்டெக்ஸ் ஜிஐ இருப்பதால் இரத்த சர்க்கரை அதிகரிக்காமல் தடுக்கும். ஏழு, பல்லன் எலும்பு. கால்சியம், மக்னீசியம் உள்ளதால் பல் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. தினமும் ஐந்து ஆறு ஸ்ட்ராபெரிகள் சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனால் அதிகமாக சாப்பிட்டால் சிலருக்கு அமிலத்தன்மை, அசிடிட்டி அல்லது அலர்ஜி உண்டாகலாம். அதனால் அளவோடு சாப்பிடுவது சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லை லைக் என்று சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பழங்களின் நன்மை மற்றும் மருத்துவ குணங்களை முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கை டச் பண்ணி முழு தகவலையும் பார்த்து பயனடையுங்கள். வணக்கம்.
சீத்தாப்பழம் ஜிசிஃபஸ் மாரிஷியானா, இந்தியன் ஜுஜூப் அஷ் சீத்தாப்பழம் மிகவும் சத்தும் மருத்துவ குணங்களும் நிறைந்தது. இதன் நன்மைகள். சீத்தாப்பழத்தின் பயன்கள். ஒன்று. சத்துகள் நிறைந்தது. Vitamin C, A, B complex, இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் ஆகியன அடங்கியுள்ளது. இரண்டு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதிகமான விட்டமின் சி இருப்பதால் உடலின் இம்யூனிட்டி வலுவடைகிறது. மீரோ இரத்த சுத்திகரிப்பு. இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை நீக்கி சுத்தப்படுத்துகிறது. நான்கு. செரிமானத்திற்கு நல்லது. ஜீரண சிரமம், மலச்சிக்கல் போன்றவற்றை குறைக்கும். ஐந்து. உடல் சூடு குறைக்கும். இயற்கையான குளிர்ச்சி தன்மை கொண்டது. ஆறு. சரும ஆரோக்கியம். வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட் இருப்பதால் முகப்பரு, சுருக்கம் குறைக்க உதவும். ஏழு. மன அழுத்தம் குறைப்பு. நரம்புகளை தளரச் செய்து மன அமைதியை தருகிறது. எட்டு. எலும்பு வலிமை. கால்சியம், பாஸ்பரஸ் இருப்பதால் எலும்பு மற்றும் பற்கள் வலிமையடையும். ஒன்பது. குடல் புழுக்களை நீக்கும். சிறுவர்களுக்கு ஏற்படும் புழுக்கள் பிரச்சனையை சரி செய்ய உதவும். பத்துன்னா இதயம் ஆரோக்கியம். இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தவும் நல்ல கொழுப்பை அதிகரிக்கவும் உதவுகிறது. கவனிக்க வேண்டியது, மிக அதிகமாக சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். சர்க்கரை நோயாளிகள் அளவோடு சாப்பிட வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழங்களின் பயன்களையும் மருத்துவ குணங்களையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கைட்டஸ் பண்ணி வீடியோவை முழுமையாக பார்த்து பயனடையுங்கள். நன்றி. கிவி பழம் கீவி சத்துக்கள் நிறைந்த மிக ஆரோக்கியமான பழமாகும். இதில் vitamin C, vitamin K, vitamin E, potassium, fibre போன்றவை அதிகமாக உள்ளன. கிவி பழத்தின் நன்மைகள். ஒன்று. உடல் மியானிய சக்தி அதிகரிக்கும். அதிக அளவு விட்டமின் சி இருப்பதால் சளி, காய்ச்சல் போன்ற தொற்றுகளை தடுக்கும். இரண்டு. இதய ஆரோக்கியம். பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து ஃபைபர் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய்களை குறைக்கும். மூணு. மலச்சிக்கல் நீக்கும். இயற்கை நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் செரிமானம் சீராகும். நான்கு. தோல் அழகு. ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் தோல் முதுமையை தடுக்கும், பளபளப்பாக வைக்கும். ஐந்து. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் நீரிழிவு நோயாளிகளுக்கும் பயனாகும். ஆறு. இரத்த சோகையை தடுக்கும். இரும்பு சத்து ஐரன் அப்சார்ப்ஷன் அதிகரிக்க விட்டமின் சி உதவுவதால் அனீமியாவை தடுக்கும். ஏழு. உறக்கத்தை மேம்படுத்தும். செரட்டோனின், ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் உள்ளதால் நல்ல தூக்கத்திற்கு உதவுகிறது. எட்டு. கண் ஆரோக்கியம். லூட்டீன், சியாக்சாந்தின் லூட்டீன் ஜியாக்சந்தின் உள்ளதால் கண் பார்வையை பாதுகாக்கிறது. ஒன்பது. எலும்பு வலிமை. விட்டமின் கே மற்றும் கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. தினமும் ஒன்று இரண்டு கிவிப்பழம் சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான பல சத்துக்களை எளிதாக பெறலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பழங்களின் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்களை முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கைடஸ் பண்ணி முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். சப்போட்டா சப்போட்டா சிக்கு சப்போட்டா ஒரு சுவையான சத்தான பழம். இதில் நிறைய நார்ச்சத்து, இயற்கை சர்க்கரை, வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் இருக்கின்றன. சப்போட்டா பழத்தின் முக்கிய பயன்கள். ஒன்று, உடல் சக்தி தரும். இதில் உள்ள இயற்கை குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் உடனடியாக ஆற்றலை அளிக்கும். இரண்டு, செரிமானத்திற்கு உதவும். அதிக நார்ச்சத்து இருப்பதால் மலச்சிக்கலை தடுக்கிறது. தென் எலும்பு பற்கள் வலுவடையும். கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து உள்ளது. நான் உடல் எடையை அதிகரிக்க உதவும். இயற்கை சர்க்கரை நிறைந்ததால் உடல் மெலிவாக இருப்பவர்களுக்கு பயன். ஐந்து, கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. வாந்தி, தலை சுற்றல் குறைக்க உதவுகிறது. ஆறு, மன அழுத்தம் குறைக்கும். மக்னீசியம் மற்றும் பிற சத்துக்கள் நரம்பு அமைதியை கொடுக்கும். ஏழு, தேயால் ஆரோக்கியம். ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதால் தோலை பளபளப்பாக வைத்துக் கொள்கிறது. எட்டு, கண் பார்வைக்கு நல்லது. வைட்டமின் ஏ நிறைந்ததால் பார்வை திறன் மேம்படும். ஒன்பது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் காரணமாக. ஆனால் சர்க்கரை அளவு அதிகம் இருப்பதால் நீரிழிவு நோயாளிகள் டயபீட்டிஸ் அளவுக்கு மீறாமல் சாப்பிடுவது அவசியம். உங்களுக்கு வேண்டுமா நான் சப்போட்டா ஊட்டச்சத்து மதிப்பு பெர் ஹண்ட்ரட் ஜி? இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செர்ரி செரி என்பது ஒரு சிறிய இனிமையான மற்றும் ஆரோக்கியமான பழமாகும். இதில் உள்ள முக்கியமான பயன்கள் சில. ஒன், ஆரோக்கிய ஹார்ட். செர்ரியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் விரைகின்ற கார்டியோவஸ்குலர், இதய மற்றும் இரத்த வழிகள் பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. இதில் உள்ள ஆண்டோசியனின்கள் மற்றும் வைட்டமின் சி இதய நலனுக்கு பெரிதும் உதவுகின்றன. இரண்டு, உறுப்பு வலி. செர்ரி, குறிப்பாக செர்ரி பழத்தின் எஃகு நிறம் கொண்ட வகைகள், அறுவை சிகிச்சைகளின் போது உடலில் ஏற்படும் அழுத்தத்தை குறைப்பதில் உதவுகின்றன. இந்த பழம் பொதுவாக உடல் வலியை குறைப்பதற்கும் அழற்சியை நீக்குவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. மீனின் உறுப்பு கொழுப்பை குறைக்கிறது. செர்ரி அதிகம் உண்ணும் போது உடல் எடையை குறைப்பதில் உதவுகின்றது. அதேபோல் செர்ரி அதன் நார்ச்சத்து மற்றும் பரிபூர்ணமான ஊட்டச்சத்து மூலம் சர்க்கரை அளவினை சமநிலைப்படுத்த உதவும். நானானு பித்த கொள்கலன் மெலட்டோனின். செர்ரியில் உள்ள மெல்லட்டினினால் உறக்கத்தை மேம்படுத்துகிறது. இது நல்ல உறக்கத்தை பராமரிக்க உதவுகிறது, குறிப்பாக தூக்கமின்மையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு.
இது பெரிபூரண ஆன்டிஆக்சிடென்ட். செர்ரியில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் பொருள்கள் உடலில் கைவிடப்படுகின்ற மோசமான பாக்டீரியாக்களையும் குறைத்து உடல் நலனை மேம்படுத்துகின்றன. ஆறு. இரத்த அழுத்தம். செர்ரியில் உள்ள பால்டியூஷன் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றன. ஏழு. பொடுகு குணமாக்குதல். செர்ரி பருகுவதன் மூலம் உடலின் மாசுபட்ட செல் வளர்ச்சியை நிவர்த்தி செய்ய உதவுகிறது. இது பொருத்தமான உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. சரியான அளவில் செர்ரி பழத்தை உண்ணுவதன் மூலம் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை பெறலாம். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனே பார்க்க முடியும். நன்றி. நம் பாலா பழம் அல்லது பாலா செடி என்று அழைக்கப்படும் பழம் ஒரு சுவையான மற்றும் ஆரோக்கியமான பழமாகும். இதன் பல நன்மைகள் உள்ளன. அவை: ஒன். ஆரோக்கியமான அன்னப்பேறு. பாலா பழத்தில் பெரும்பாலும் வைட்டமின் சி, வைட்டமின் ஏ மற்றும் ஏனக்டர்கள் உள்ளன. இது சுறுசுறுப்பான நோய் எதிர்ப்பு சக்தி வழங்குகிறது. இரண்டு. பிடித்திருப்பு குணங்கள். இது எளிதாக செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. அத்துடன் அப்பேடைட் குறைக்கவும் இடுப்பு வலியை தணிக்கவும் உதவுகிறது. மீனின் பொதுவான உடல் ஆரோக்கியத்திற்கு இதிலுள்ள நார்ச்சத்து, ஃபைபர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம் உடலை சுத்தம் செய்யவும் நரம்புகள் மற்றும் இருதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவுகிறது. நானான் தொடர்புடைய நோய்களை தடுக்கின்றது. பாலா பழத்தில் உள்ள உடல்நிலை கட்டுப்பாட்டுடன் இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு குறைக்கிறது. ஐந்து. பருவ மாற்றங்களை சமாளிக்க. பெண்கள் பருவ மாறலை சந்திக்கும் போது பாலா பழம் உணவுகளில் சேர்த்தல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஹார்மோன் சமநிலையை வலுப்படுத்த உதவும். ஆறு. தகவலுக்கு உடலுக்கு. பாலாப்பழம் வெப்பம் தருவதுடன் கூடியதாக உள்ளது. உடல் வெப்பத்தை பராமரிக்க உதவும். ஏழு. உணர்வுகளுக்கு உதவும். இதன் உணர்வுகளை ஊக்குவிக்கும் தன்மை உடல் மற்றும் மனோபாவங்களை வலுப்படுத்துகிறது. இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனே உங்களை வந்து சேரும். நன்றி. கொய்யா பழம் என்பது தமிழில் குய்யா என்றும் அழைக்கப்படும் ஒரு பழமாகும். இது பலன்கள் மற்றும் ஆரோக்கியம் மிக்கது. கொய்யா பழத்தில் அதிகளவில் வைட்டமின் சி, தாதுக்கள் மற்றும் நார் இருக்கும். இவை உடல் நலத்திற்கு பல வகைகளில் உதவும். கொய்யா பழத்தின் சில நன்மைகள். ஒன்று. வலிமை வழங்கும். கொய்யா பழத்தில் குணாதிசயமான தன்மைகள் உள்ளன. அது நமது உடலை வலிமைப்படுத்த உதவுகிறது. இரண்டு. மூட்டுகளுக்கு நன்மை. இதில் உள்ள ஊட்டச்சத்துகள் மூட்டுகளில் உள்ள அழற்சிகளை குறைக்க உதவுகின்றன. மூணு. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். கொய்யா பழம் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளது. அதனால் டயபெட்டிக் நோயாளிகளுக்கு மிகுந்த நன்மை தரும்.
நான்கு, மூளை செயல்பாட்டை மேம்படுத்தும். இது மூளை செயல்பாட்டை மேம்படுத்த மற்றும் நினைவாற்றலை தூண்டுவதற்கு உதவும். அதன் சுவை மொட்டாகவும் கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும். ஆனால் பலவிதமான வகையில் தயாரித்து பரிமாறலாம். சாதம், சாறு, சட்னி அல்லது சாலட் என பலவிதமாக பயன்படுத்த முடியும். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனே உங்களை வந்து சேரும். நன்றி.